ஐந்து நாற்பது ஆயிடுச்சு.
ஆத்மா வணக்கம் ஜி.
ஆத்மா வணக்கம். ரமண மந்திரத்தோட துவங்கலாம். கைகள் நமஸ்கார முத்திரையில வச்சுக்கலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வணங்கிக்கலாம், கம்பரை வணங்கிக்கலாம், கடவுள் வாழ்த்து பாடலாம். உலகம் யாவையும் தாமளவாக்களும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்க சொல்லி ஹனுமான வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. நேற்று தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் வரைக்கும் பார்த்திருந்தோம். அந்த பாடல் வந்து கொஞ்சம் சரியா பார்க்காத மாதிரி இருந்தது எனக்கு. ஆஹ் இதுல வந்து ஆஹ் என்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னா, சிவன், ஆஹ் விஷ்ணு, பிரம்மா எல்லாரும் வந்து ஆஹ் ஓமை சொல்ல முடியாத ஒரு நகர்ன்றதை சொல்லியாச்சு. ஆனா கீழே வந்து அமைப்பு அருங்காதல் பிடித்து அது உந்த, அதாவது கட்டுப்படுத்த முடியாத காதல் பிடித்து தள்ளுறதுனால, அதாவது காதல்னா அந்த நகரத்தை பார்க்கணுன்ற ஆசை, அதை தள்ளுறதுனால அந்தரத்தில் வானத்துல சந்திரரும் சூரியரும் இமைப்பயிலரும் தேவர்களும் அங்கேயும் இங்கேயும் திரிவாங்களாம். அது இல்லாம அவங்க இந்த மாதிரி திரியறதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்றாங்க. ஆக மொத்தம் சந்திர சூரியர் வானத்துல திரியறதும் தேவர்கள் வானத்துல இருக்கிறதுமே அயோத்தியை அப்படி அப்படி பாக்குறதுக்கு தானா. இப்போ ஆஹ் யாராவது ஒரு பெரிய பிரபலம் எதிர் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, ஆஹ் உள்ள இருக்கிறாருன்னா இங்க இருந்து நம்ம அப்படி அப்படி பார்ப்போம். இல்ல வேற ஏதாவது ஒரு பெரிய ரொம்ப விலை உயர்ந்த ஒரு காரோ இல்ல வந்து ரொம்ப அதிசயமான ஒரு வாகனமோ வீட்டு முன்னாடி வந்து நின்னா நம்ம அதை பாக்குறதுக்குன்னு அப்படி வெளியே போய் பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி அந்தரத்துல வானத்துல தேவர்கள் அங்கேயும் இங்கேயும் திரிவது அயோத்தியை பார்க்கணுன்ற ஆசையில தானா. சூரியனும் சந்திரனுமே வானத்துல அலையிறதே வந்து அயோத்தியை பார்க்கணுன்ற ஆசை தானா. கம்பருடைய அந்த ஆஹ் என்ன சொல்றது தற்குறிப்பு ஏற்ற அணின்றது வந்து ரொம்ப அழகா இருக்கு. இத கொஞ்சம் அவ்வளவு நல்ல அனுபவமா நேற்று சொல்லலை அப்படின்னு நினைச்சேன். அதுக்காக இந்த பாடல் இப்போ ஒரு முறை பார்த்துட்டோம். நேற்று வரைக்கும் பார்த்த பாடல்கள்ல எதுவும் கேள்வி எதுவும் ஆஹ் சொல்லணும்னா இப்ப சொல்லுங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கு புதுசாக தொண்ணூத்தி ஆறுல இருந்து பார்க்க ஆரம்பிச்சோம்.
பாடல் போகலாம்.
அடுத்த பாடல் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஆஹ் தொழில்நுட்ப சவால்கள், அதனால தொண்ணூத்தி ஏழுல இருந்து இருக்கிற பாடல்களுக்கு ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் பார்க்க முடியல. ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை சிறப்பாக புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். சரி, இதுல வந்து அயில் முகத்து குலிசத்து அமரர் கோன் நகரும் அழகையும் என்று இவை அயனார் பயிலுறவு உற்றபடி பெரும்பான்மை இப்பெருந்திருநகர் படைப்பான். மயன் முதல் தெய்வ தச்சரும் தம் தம் மனத்தொழில் நாணினார் மறந்தார் புயல் தொடு குடுமி நெடுநிலை மாடத்து இந்நகர் புகழுமாறு எவனோ. ஆஹ் இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல வந்து அயில் முகத்து குலி குலிசத்து, அயில் அப்படின்னா கூர்மையான அப்படிங்கிறது நம்ம பலமுறை பார்த்துருக்கோம். இனிமே வந்து இந்த சொல்லுக்கு பொருள் எழுத வேண்டாம்னு நினைக்கிறேன். கூர்மையான முகம் கொண்ட வஜ்ராயுதம். குலிசம் அப்படின்னா வஜ்ராயுதம். இந்திரன் கையில ஒரு ஆயுதம் இருக்கும், அந்த ஆயுதத்துக்கு பேர் வஜ்ராயுதம். அது வந்து இருக்கிறதுலே ஒரு வலிமையான ஆயுதம்னு பேரு. ஒரு முனிவருடைய முதுகெலும்பிலிருந்து செய்யப்பட்டது. ஆஹ் உலக நன்மைக்காக அவரே வந்து தன் உடலை எரித்து கொண்டு அந்த முதுகெலும்பை கொடுத்துருவாரு. அதை வச்சு செய்த ஒரு இது.
ததீசி முனிவர்னு சொல்லுவாங்க ஜி.
ஆமா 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 புராண கதை ரொம்ப உள்ள போகல, இங்க ஜஸ்ட் சொல்லிடுறேன். அயல்முக அயல்முக புலிசத்து அமரர் கோணும், இந்த அந்த கூர்மையான வஜ்ராயுதம் என்ற ஆயுதத்தை வைத்திருக்கிற அமரர் கோன். அமரர்னா தேவர்கள், கோன் அப்படின்னா தலைவன், அரசன் அப்படின்லாம் அர்த்தம் வரும். அயல்முக குலிசத்து அமரர் கோன் நகரும், அப்போ இந்திரனுடைய நகர் அப்படின்னு அர்த்தம். அயல்முகத்து குலிசத்து அமரர் கோன், ஆஹ் கூர்மையான வஜ்ராயுதத்தை வைத்திருக்கக்கூடிய தேவர்களுடைய அரசனான இந்திரனுடைய நகரும் அப்படின்னா சொர்க்கம்.
அழகையும், அழகா இல்ல அழகாபுரி அப்படின்னு சொன்னா அது குபேரனுடைய நகரம். அந்த நகரம் வந்து அவ்வளோ அழகா இருக்குமா, தங்கத்தாலேயே கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்குமா. அதனால வந்து அழகாபுரி அப்படிங்கிறது வந்து குபேரனுடைய நகரம். அதுவும் இவை அயனார் பயிலுறவு உற்றபடி அப்படின்றாங்க. பயிலுறவு அப்படின்னா பயிற்சி அப்படின்னு நம்ம இதுல போட்டிருக்காங்க. அப்படி அந்த அந்த அர்த்தம் எப்படி வந்ததுன்னு தெரியல, வேற எங்கேயும் அந்த மாதிரி இல்லை. இந்த இந்த உலகத்தெல்லாம் முதல்ல பிரம்மா படைச்சி பயிற்சி அட பெற்றாராம். முதல்ல சொர்க்கத்தை படைச்சுக்கிறாரு, அப்புறம் வந்து அழகாபுரியை படைச்சிட்டாரு. இதெல்லாம் படைச்சு பயிற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பயிற்சி அனுபவம் எல்லாம் வச்சு இன்னும் கொஞ்சம் சிறப்பா அயோத்தியை படைச்சிருக்காராம். பயிலுறவு உற்றபடி பெரும்பான்மை, பெரும்பான்மை அப்படிங்கிறதுக்கு வந்து புகழுரை, பெரும்பாலும் இப்படிலாம் அர்த்தம் இருக்கு. அதனால புகழ புகழ் பெற்ற அப்படின்னு வச்சுக்கலாம். இப்பெருந்திருநகர் படைப்பான். அதனால முதல்ல பிரம்மா வந்து சொர்க்கத்தை படைச்சிட்டாரு, அதுக்கப்புறமா அழகாபுரியை படைச்சிட்டாரு. இது ரெண்டையும் படைச்சு பயிற்சி பண்ணதுக்கு அப்புறமா அந்த அனுபவத்தை கொண்டு பெரு பெரும்பான்மை, அதாவது புகழரை கொண்ட இப்பெருந்திருநகர் படைப்பான். அயோத்தி அயோத்தியாகி இந்த பெரிய நகரத்தை படைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி எப்படி படைச்சிருக்காருன்னா அதை பார்த்தா மயன் முதல் தெய்வ தச்சரும் தம் தம் மனத்தொழில் நாணினார் மறந்தார். மயன் அப்படின்ற ஒரு தேவலோகத்துக்கு சிற்பி, அவர் வந்து பல நகரங்களை எல்லாம் உருவாக்குவாரு. அந்த மயன் வந்து இந்த நகரத்தை பார்த்தா இவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டு இனிமே நாமெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, இவ்வளோ அழகா இந்த மாதிரி ஒரு படைப்பு இருக்கும்போது அப்புறம் நம்மளும் படைச்சா நம்ம படைப்பை பார்த்து எல்லாரும் சிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி வெட்கப்பட்டு தன் தொழிலை மறந்தாராம். தன் மனத்தொழில் நாணினார் மறந்தார். நாணினார்னா வெட்கப்படுறது, மறந்தார்னா மறந்தே போயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப அழகா ஒரு ஒரு படைப்பு இருக்கும்போது அது பக்கத்துல ரொம்ப சுமாரா நம்ம போய் ஒரு படைப்பை வைக்கிறதுக்கு நமக்கே வெட்கமா இருக்கும் இல்லையா? அதனால மயன்லாம் வந்து மயன் வந்து தேவலோக தச்சர், அவரு தெய்வ தச்சர். அவரே வந்து அயோத்தியோட அழகை பார்த்துட்டு இந்த அளவுக்கு அழகா படைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி இனிமே நம்ம படைக்க கூடாதுப்பா அப்படின்னு வெட்கப்பட்டு தன் தொழிலை மறந்தாராம். அப்புறம் புயல் தொடு குடுமி. புயல் அப்படிங்கிற வார்த்தைக்கு மேகம் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே ஒரு பாடல்ல பார்த்திருக்கோம். இங்கேயும் அந்த பொருள்ல தான் வருது. புயல் தொடு குடுமி நெடுநிலை மாடத்து. புயல் வந்து அதாவது மேகம் வந்து தொடக்கூடிய குடுமி. குடுமிங்கிற சொல்லுக்கு வந்து தலையில போடுற உச்சி குடுமி. ஆண்கள் பொதுவா ஆண்கள் அணிகிறதுன்னு தான் சொல்றாங்க, பெண்களும் இப்ப குடுமி போடுறாங்க. குடுமி அந்த உச்சி குடுமி, இல்லைன்னா வந்து மலையின் உச்சி, இல்லைன்னா வந்து ஒரு ஒரு கட்டிடத்துல மேல இருக்கிற உயர்ந்த மாடம், அதுக்கு வந்து குடுமி. அப்ப புயல் தொடு குடுமி அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த அயோத்தியில இருக்கிற உயர்ந்த கட்டிடங்களுடைய உச்சியில இருக்கிற மாடத்தை வந்து மேகம் அப்படியே தொட்டுட்டு போகுமா. அப்ப எவ்வளவு உயரமா இருக்கும் அந்த கட்டிடம், அவ்வளவு உயரமா கட்டிடங்கள் கட்ட முடியும்ன்றது அந்த காலத்துல நம்ம கிட்ட அந்த அதற்கான தொழில்நுட்பங்கள்லாம் இருந்திருக்கு, கட்டிடங்கள் இருந்திருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ஒண்ணு இல்லாத ஒன்றை கற்பனையில ஆஹ் சொல்ல முடியாது. நாம் இன்றைக்கு பார்க்கிற பெரிய கோயில் கோபுரங்களே அதுக்கு ஒரு சாட்சி. புயல் தொடு குடுமி நெடுநிலை மாடத்து இந்நகர் புகழுமாறு எவனோ. இந்நகர் அப்படின்னா இந்த நகரத்தை, இந்த அயோத்தி நகரத்தை புகழுமாறு, புகழ் அப்படின்னா சொல்றது, இதை வந்து எப்படி வந்து சொல்றது, ஆறு, ஆறுனா வழி, இதை சொல்றதுக்கு ஒரு வழி இருக்கா? எவனோ அப்படின்னா, எவனோ அப்படின்னா இங்க வந்து எப்படியோ, இதை இதை சொல்ற வழி எப்படியோ அப்படின்னா எவ்வண்ணமோ அப்படிங்கிறதோட சொருக்கமா அப்படி எவனோ அப்படின்னு போட்டிருக்காங்க. வண்ணம் அப்படின்னு தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கு. வண்ணம் அப்படின்ற வார்த்தைக்கு நிறம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அப்படி இல்லைன்னா திறமை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்புறம் படி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. படி அப்படின்னா இப்படி அப்படின்னு, இவ்வண்ணம் அவ்வண்ணம் அப்படின்னு, அவ்வண்ணமே விரும்பும் அப்படின்லாம் கடிதத்தை முடிப்பாங்க. இப்ப அந்த அந்த சொல்லெல்லாம் வந்து இங்க பயன்ல இல்லாம போயிடுச்சு, வழக்கொழிஞ்சு போயிடுச்சு. சரி, ஆஹ் இப்போ இன்னொரு முறை இந்த பாடலை படிச்சிடுறேன். பொழிப்புரை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். திரும்ப ஒரு முறை பாடலை படிக்கிறேன். அயில்முக புலிசத்து அமரர் கோன் நகரும் அழகையும் என்று இவை அயனார் பயிலுறவு உற்றபடி பெரும்பான்மை இப்பெருந்திரு நகர் படைப்பான் மயன் முதல் தெய்வத் தச்சரும் தம் தம் மனத்தொழில் நாணினார் மறந்தார் புயல் தொடு குடிமி நெடுநிலை மாலத்து இந்நகர் புகழுமாறு எவனோ. இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணும் பேசணும் அப்படின்னா?
இத கேட்கறச்சே அந்த ரசனையே ரொம்ப அருமையா இருக்கு குருஜி.
ஆஹ் ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? நானும் அப்படிதான் ஆமா நினைக்கிறேன். என்ன நீங்க விவேக்னே கூப்பிடலாம், இல்ல ஒரு மரியாதை கொடுத்தே ஆகணும்னா விவேக் ஜின்னு கூப்பிடலாம். குருஜி மட்டும் வேண்டாம்.
சரி, Sorry G, sorry. நான் எப்பவும் குருஜி கிட்ட சொல்லி பழக்கத்துல சொல்லிட்டேன். சாரி.
இல்ல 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 பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனா வந்து என்ன வந்து அப்படி கூப்பிட வேண்டாம். கம்பர் வந்து கற்பனைகள்லாம் ரொம்ப அழகா தான் இருக்கு. போன பாடலுடைய கற்பனையை சரியா சொல்லாம விட்டுட்டோமேன்னு எனக்கு அப்புறமா கிளாஸ் முடிஞ்ச உடனே தோணுச்சு. வீடியோவை போய் பார்த்தா நான் நினைச்ச மாதிரியே அந்த விஷயத்த சொல்லாம தான் விட்டுருக்கிறேன். அதனாலதான் அதை நம்ம இப்போ ஒரு தடவை தொட்டுட்டு இந்த பாட்டுக்கு வந்தோம். தொண்ணூத்தி ஏழாவது பாடல். புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் ஈது அருமறை பொருளே மண்ணிடை யாவர் ராகவன் நன்றி மாதவம் அறத்தொடும் வளர்த்தார் என் அருங்குணத்தின் அவன் இனிது இருந்து இவ் ஏழு உலகு ஆள் இடம் என்றால் ஒண்ணுமோ இதனின் வேறு ஒரு போகம் உறைவு இடம் உண்டு என உரைத்தல். இதுல எண் அப்படின்றது வந்து எண் அரு எண்ண அருங்குணத்தின் அப்படின்னு இருக்கணும். அதனால வந்து இந்த இன்னு வந்து இந்த தன்னகர இன்னு வரணும். மூணு சுழி இன்னு புத்தகத்துல சின்ன இன்னு இருக்கு. பொருள் போட்டிருக்கும் போது எப்படி போட்டிருக்கிறாங்க?
ஆஹ் இங்க கரெக்டா போட்டிருக்கிறாங்க. சரி, புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம். துறக்கம் அப்படின்னா சொர்க்கம். புண்ணியம் நிறைய பண்ணியிருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. இதுல இன்னொரு ஒரு விஷயம், அவங்க வந்து மோட்சமோ வைகுந்தமோ போக மாட்டாங்க. வைகுந்தம் இல்ல கைலாயம் அதெல்லாம் போக மாட்டாங்க. புண்ணியம் இருள் சேர் இருவினையும் இருக்கக்கூடாது. புண்ணியம்ன்றதும் ஒரு இரு இருளை சேர்க்கக்கூடிய வினை தான். அதனால வந்து புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் ஈது அருமறை பொருளே. ஆஹ் என்னும் ஈது, ஈதுன்றது வந்து இது அப்படிங்கிறது தான். இங்க ஓசைக்காக ஈதுன்னு மாத்திருக்காங்க. என்னும் இது அருமறை பொருளே. புண்ணியம் செஞ்சவங்க சொர்க்கத்துக்கு தான் போவாங்க அப்படிங்கிறது வந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பொருள். மண்ணிடை யாவர், இந்த உலகத்துல யாரு, ராகவ நன்றி, இந்த உலகத்துல ராமர் இல்லாம வேற யாரு, மாதவம் அறத்தொடு வளர்த்தார். மாதவம் ஆஹ் பெரிய தவம், அறத்தொடும் தர்ம வழிகளை மீறாம வளர்த்தவர்கள் யாரு. எண் அருங்குணத்தின் அவன் அப்படின்னா என்ன அருங்குணத்தின் அவன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா நினைச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப அரியதான, அதாவது ராமருடைய குண நலன்களை வந்து நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. இவ்வளோ நல்லவரா அப்படின்னு வந்து ஒரு எல்லை கூட நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளோ நல்லவர். என்ன அருங்குணத்தின் அவன். ஆஹ் இது அவர்கிட்ட அவரின் அன்போ இல்ல அவருடைய கருணையோ இல்ல அவருடைய வீரத்தையோ நம்ம வந்து எவ்வளவு அளவுன்னு நினைச்சு பார்க்க முடியாது. என் அருங்குணத்தின் அவன் இனிது இருந்தது, இனிது இருந்து இவ்வேழு உலகு ஆள் இடம் என்றால், அப்படிப்பட்ட அவர் வந்து இனிமையா இருந்து இந்த ஏழு உலகத்தையும் இங்க உட்கார்ந்துதான் ஆண்டாரு அப்படின்னு சொன்னா, ஆட்சி பண்ணாரு அப்படின்னு சொன்னா, ஒண்ணுமோ ஒண்ணுமோனா இயலுமோ இதனின் வேறு ஒரு போகம் உறைவு இடம் உண்டு என உரைத்தல். இதை விட, இதனின்னா இதை விட வேறு ஒரு போகம், போகம் அப்படின்றது வந்து சுகபோகம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா. போகம் அப்படின்னா அனுபவம், குறிப்பா வந்து இனிமையான சுகமான அனுபவம் சுகபோகம். ஆஹ் அப்ப இதனின் வேறு ஒரு போகம் உறைவு இடம் உண்டு, இதை விட சுகமான வேறு ஒரு உறைவு இடம், தங்குற இடம் உண்டு என உரைத்தல் ஒண்ணுமோ, அப்படி சொல்ல இயலுமோ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மண்ணிடை மண்ணிடத்துல பெரிய அறத்த அறம் தவறாம பெரிய தவத்தை செய்கின்ற ராமன், அந்த ராமன் எண்ண அருங்குணங்கள் கொண்டவன். அப்படிப்பட்ட சிறப்பெல்லாம் புரிந்திருக்கிற ராமன் இனிது இருந்து ஏழு உலகையும் ஆண்ட இடம் என்றால், ஏழு உலகு ஆள் இடம் என்றால், அந்த அப்படிப்பட்ட ராமனே இனிமையா இருந்து ஏழு உலகையும் ஆட்சி பண்ண இடம்னா, இதனின் வேறு ஒரு புகம் போகம் உறைவு இடம் உண்டு என உரைத்தல் ஒண்ணுமோ, இதை விட ஒரு சுகமான இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் ஈது அருமறை பொருளே மண்ணிடை யாவர் ராகவன் நன்றி மாதவம் மரத்தொடும் வளர்த்தார் எண்ணரும் குணத்தின் அவன் ஈது இருந்து இவ்வேழ் உலகு ஆள் இடம் என்றால் ஒண்ணுமோ இதனின் வேறு ஒரு போகம் உறைவு இடம் உண்டு என உரைத்தல். இந்த பாடல் பத்தி ஏதாவது சொல்லணும் கேட்கணும்னா.
இதுக்கப்புறம் ஒரு பாட்டு எல்லாமே இந்த மாதிரி லென்த்தியான சாங்ஸ் தானே ஆச்சு. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நாலு லைன் பத்து மாதிரி இருந்துச்சு.
ஆஹ் இது இதுவும் நாலு லைன் தான். ஆனா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நீளத்துக்காக என்ன பண்ணிருக்காங்க, அதை மடிச்சு மடிச்சு போட்டிருக்காங்க இந்த புஸ்தகத்துல. பொதுவா வந்து இது எட்டு வார்த்தை இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு எட்டு. இது ஏதோ கொஞ்சம் பிரித்து எழுதுனதுனால ஜாஸ்தி வருது. பொதுவா எட்டு வரும். என் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் அப்படிங்கிறத இந்த பாடலோட அமைப்புன்னு நினைக்கிறேன். என் என் சீர்னா எட்டு சீர் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி நெடிலடி அப்படின்னா நீண்ட வரி தான், அந்த மாதிரி தான் இருக்குமா என்னன்னு தெரியல. இந்த பாடல் இப்படி இருக்கு. சிலதெல்லாம் நம்ம திருப்பி சின்ன சின்ன பாடல்களும் இருக்கு. ஏன் இது ரொம்ப கஷ்டமா இருக்கா?
இல்ல இல்ல, அதாவது அயோத்தியை பத்தி சொல்லணும், ராமனை பத்தி சொல்லணும்னா எப்படி நாலுல சொல்லிடுறது, நீட்டி நீட்டி தான் சொல்லணுமே அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
ஆமா, ராமரை பத்தி சொல்லவே முடியாதுங்கிறதா என்னரும் குணத்தின் அவன் அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம். நினைச்சே பார்க்க முடியாது. நினைச்சு பார்த்தா இல்ல அப்புறம் நான் வந்து சொல்றது, நான் முதல்ல நினைச்சு பார்த்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லணும். அப்படின்னா வந்து அப்படி நினைச்சு பார்க்கறதே கஷ்டம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை எங்க வெளியே சொல்றது? என்னரும் குணத்தின் அவன்.
ம், புரியுது.
வேற எதுவும் சொல்லணுமா, கேட்கணுமா, பேசணுமா?
அடுத்த பாட்டு போலாம் ஜி.
வந்து ஆஹ் ஓகே. தங்கு பேர் அருளும் தர்மமும் துணையாக தம் பகைப்புலன்கள் ஐந்தும் அவிக்கும் பொங்குமா தவமும் ஞானமும் புணர்ந்தோர் யாவர்க்கும் புகலிடமான செங்கன்மால் பிறந்து ஆண்டு அளப்ப அருங்காலம் திருவின் வீட்டிருந்தான் என்றால் அம்மன் அம்கண் மா ஞாலத்து இந்நகர் ஒக்கும் பொன்னகர் அமரர் நாட்டு யாதோ யாதோ. ஒன்றும் இல்லை, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பெருமாளே இங்கதான் பிறந்து ரொம்ப நாள், ரொம்ப நாள்னா பதினோராயிரம் வருஷம் ஆஹ் ஸ்ரீ மகாலட்சுமியோட உட்கார்ந்து இருந்தாரு அப்படின்னு சொன்னா, இந்த பெரிய உலகத்துல இதற்கு ஊமை சொல்லக்கூடிய இன்னொரு நகரம் இருக்கா, இல்ல அமரர் நாட்டுல இருக்கா? அமரர் நாடு தேவலோகம், தேவலோகத்துல இந்த மாதிரி ஒரு நகரம் இருக்கா அப்படின்றதான் கேள்வி. இதுல வந்து அந்த பெருமாள் பிறந்து இருந்த இடம் அப்படின்றதுக்கு வந்து முதல்ல பெருமாள் செங்கண்மால் பிறந்து, அந்த செங்கல்மான் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா யாவருக்கும் புகலிடமான, எல்லாருக்கும் புகலிடமா இருக்கிற, எப்படிப்பட்டவர்களுக்கு புகலிடமா, எல்லாருக்கும் இல்ல, பொங்கு மா தவமும் ஞானமும் புணர்ந்தோர், பெரிய தவமும் ஞானமும் புணர்ந்தோர். புணர்தல் அப்படின்னா சேருதல் அப்படின்னு தான் அர்த்தம். சேருதல் கூடுதல் அப்படின்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். புணர்ச்சி அப்படின்னா ரெண்டு இது சேர்றதுன்னு. ஆனா இங்க வந்து அடைந்தோர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆஹ் சரி, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படி சாதாரணமா பொங்கு மா தவத்தையும் ஞானத்தையும் அடைஞ்சிட்டாங்களான்னா அப்படி இல்லை. தங்கு பேர் அருளும் தர்மமும், தன்னிடம் வந்து அருள் தங்கி இருக்கு, தர்மமே துணையாக வச்சிருக்காங்க, தர்மமும் துணையாக. அப்புறம் தம் பகை புலன்கள் ஐந்தும் அவிக்கும். ஐந்து புலன்களும் அவங்களுக்கு பகை. எப்ப வந்து ஆஹ் பரபிரம்மத்தை தெரிஞ்சுக்கணும், பெருமாளை தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்ப வந்து ஐந்து புலன்களும் அந்த அந்த நோக்கத்துக்கு பகையாயிடுது. அதனால பகை புலன்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தம் பகை புலன்கள் ஐந்தும் அவிக்கும். தங்கு பேரருளும் தர்மமும் துணையாக, அந்த பேரருளையும் தர்மத்தையும் துணையா வச்சுட்டு தன் பகை புலன்கள் புலன்கள் ஐந்தையும் அவித்து பொங்குமா தவமும் ஞானமும் புணர்ந்தோர். இது வரைக்கும் வந்து தவமும் ஞானமும் செய்யறவங்களுடைய பெருமை. அவங்க எப்படி தவமும் ஞானமும் செய்தாங்க, அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்கும் யாவருக்கும் புகலிடமான செங்கன்மால். செங்கன்மால் அப்படின்னா விஷ்ணு. அவருடைய கண்கள் சிவன் சிவந்து இருக்குமா, அது வந்து ஒரு அழகுன்றாங்க. அஹ் பெரியவாகி படபறந்து செவ்வரி ஓடி அப்படின்னு வந்து ஆழ்வார் பாசுரத்துல வரும். அந்த மாதிரி செவ்வரி ஓடி செங்கன்மால் இறந்து ஆண்டு அளப்ப அருங்காலம் பதினோராயிரம் வருஷம் ஆண்டு. ஆண்டு அப்படின்னா வந்து ஆஹ் இந்த இடத்துல வந்து வருஷன்ற அர்த்தம் கிடையாது, இது வந்து அங்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஈண்டுன்னா இங்கே அருகில், ஆண்டுன்னா அங்கே தொலைவில் அப்படின்லாம் அர்த்தம். அங்கே அளப்ப அருங்காலம் திருவின் வீற்றிருந்தான் என்றால், அளக்கிறதுக்கு ரொம்ப அரு அரியதான அப்படின்னா ரொம்ப கஷ்டமான காலம் பதினோராயிரம் வருஷம். திருவின் வீற்றிருந்தான் என்றால், திரு அப்படின்னு சொன்னா ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். அங்கெங்க ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் இருந்தாங்கன்னா சீத்தை வந்து ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருடைய அவதாரம் அப்படிங்கிறதா நம்மளோட நம்பிக்கை. அதனால திருவின் வீட்டிருந்தாருன்னா சீத்தை சீத்தம்மாவோட உட்கார்ந்து இருந்தாருன்னா என்றால் அங்கம் மா ஞாலத்து இந்நகர் ஒக்கும். அங்கன் மா ஞாலம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவா ஒரு தொடராவே வருது. அம்கன் ஞா ஞாலம் அப்படின்னா பெரிய இந்த உலகத்து அப்படின்னு அர்த்தம். அம்னா அழகிய, மா ஞாலம்னா பெரிய உலகம். இந்த கண் அப்படின்றது வந்து இந்த உலகத்தில் அப்படின்னு வந்து இடத்தில் அப்படின்ற வேற்றுமை உருபுன்னு நினைக்கிறேன். ஆனா அது ஏன் நடுவுல இங்க வருது அப்படின்றது புரியல. ஆனா இதே மாதிரி அங்கங்மா ஞாலத்து அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பாசுரத்திலையும் வரும். இருபத்தி ரெண்டாவது பாசுரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அங்கன் ஞாலத்து இந்நகர் ஒக்கும் பொன்னகர் அமரர் நாட்டியதோ. இந்த நகரத்தை ஒக்கும், ஒக்கும்னா சமமாக இருக்கும். மானும்னு எல்லாம் பார்த்தோம் இல்லையா. பொன்னகர் இந்த நகரத்துக்கு சமமான தங்கம் நகரம் அமரர் நாட்டியாதோ.
தேவர்கள் உலகத்துல இருக்குதோ அப்படின்னு கேக்குறாங்க. தங்கு பேர் அருளும் தர்மமும் துணை துணையாக தம்பகை புலன்கள் ஐந்து அவிக்கும் பொங்குமா தவமும் ஞானமும் புணர்ந்தோர் யாவர்க்கும் புகலிடமான செங்கன்மால் பிறந்து ஆண்டு அளப்ப அருங்காலம் திருவின் வீற்றிருந்தனன் என்றால் அங்கன் மா ஞாலத்து இந்நகர் ஒக்கும் பொன்னகர் அமரர் நாட்டு யாதோ. இது இந்த இருபத்தி ரெண்டாவது பாசுரத்துடைய முதல் ரெண்டு அடி. அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற் கீழே அமர்ந்துன்னு ஒரு பாசுரம் வரும். அந்த பாசுரம் அங்கேயும் வந்து இந்த மாதிரிதான் கண்ணுன்றது வந்து நடுவுல தான் இருக்கு. ஆனா அங்கன்மா ஞாலத்துன்னா அகந்த இந்த உலகத்தில் அப்படின்னு தான் அங்கேயும் பொருள் போட்டிருக்காங்க எல்லா புஸ்தகத்திலையும். ஆஹ் இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
ஆமாம் ஜி.
ம் சொல்லுங்க.
ஜி, அந்த ஐம்புலன்களை பத்தி சொன்னீங்கல்ல, இப்ப இந்த இடத்துல வந்து யார பத்தி பேச வரோம், என்ன புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்ல வரோம்?
ஆமா,
ஒரு ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர சொல்றீங்களா?
இப்போ தங்கு பேர் அருளும் தர்மமும் துணையா வச்சிருக்காங்க. யாருன்னா இந்த பொங்குமா தவமும் ஞானமும் புணர்ந்தோம். அவங்களுக்கு வந்து அருளும் தர்மமும் துணையா இருக்கு. எது பகையா இருக்குன்னா ஐந்து புலன்கள். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் என்னன்னா தவம் பண்றது, ஞானத்தை அடைவது, அதை கொண்டு செங்கன் மாலை சென்று அடைவது. அவங்களுக்கு எது பகையா இருக்கும்? ஐந்து புலன்கள் தான் பகையா இருக்கும் அவங்களுடைய நோக்கத்துக்கு. ஏன்னா அது என்ன பண்ணும், இந்த உலக இன்பங்கள்ல இவங்களை அவர்களை இழுத்துட்டு போயிடும். அதனால தங்கு பேர் அருளும் தர்மமும் துணையாக தம் பகை புலன்கள் ஐந்து அவிக்கும். அவிக்கும்னா அதை முழுதுமாக அடக்கிட்டாங்கன்னு அர்த்தம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நின் நெறி நின்றார் அப்படின்னு திருக்குறள்ல வரும் இல்லையா? அந்த மாதிரி பொறிவாயில் ஐந்து அவித்து அப்படிங்கிறது தம் பகை புலன்கள் ஐந்து அவிக்கும். பகை புலன்கள் ஏன் சொல்றாங்கன்னா அவங்க நோக்கம் வந்து பொங்குமா தவமும் ஞானமும், அந்த நோக்கத்துல போறவங்களுக்கு புலன்கள் வந்து பகை, அதனால அது பகை புலன்கள்.
சரி ஜி, அது எது இப்ப யோ- இந்த இடத்துல ஏன் ஜி கடவுளை பத்தி வருது? இப்ப நம்ம வந்து அஹ், ராம் அயோத்தியா பத்தி பார்த்தோம், ராமரை பத்தி பார்த்தோம், ராமர் கடவுள் அப்படின்னு சொல்லி அவரை பத்தி சொல்றாங்களா இந்த?
ஆமா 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 ஆமா.
ஓ.
இந்த இடத்துல ஏன் கடவுளை பத்தி வருது அப்படின்னா, இவ்வளோ பெருமை இருக்கிற கடவுளே இங்க வந்து அந்த அங்கே வந்து அளப்பாருங்காலம் வந்து அந்த கடவுள் மட்டும் இல்ல அவருடைய துணைவியாரும் வந்து அளப்பாருங்காலம் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா வீட்டிருந்தனன் என்றால் இந்த பரந்த உலகத்துல அந்த நகருக்கு இணையா இன்னொரு நகரம் இருக்குதா அப்படிங்கிறதான் பாட்டு. அந்த கடவுள் அப்படின்னு அவரை ஒரே வார்த்தையில சொல்லாம அவரு யாவருக்கும் புகலிடமான அப்படின்னு அவருக்கு ஒரு அடைமொழி. சரி, அந்த யாவர் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்கள பற்றி சொல்ல வரும்போது தங்கு பேர் அருளும் தர்மமும் துணையாக தம்பகை புலன்கள் ஐந்தும் அவிக்கும் பொங்குமா தவமும் ஞானமும் புலர்ந்தோர் அப்படின்னு அவங்கள பற்றிய ஒரு விளக்கம்.
ம். சரி ஜி. அதனாலதான் முன்பாட்டிலே வந்து அவர் எண்ணவே முடியாது, சிந்திக்கவே முடியாதுன்னா சொல்லிட்டு அதுக்கு அதோட எக்ஸ்பிளனேஷனா அதோட எக்ஸ்பான்ஷனா இந்த பாட்டு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அப்படி கூட எடுத்துக்கலாம். அதாவது என்னவே முடியாதுன்னு அங்க சொல்லியாச்சு. ஆனா இங்க வந்து பொங்குமா கவனும் ஞானமும் புணர்ந்தோர் வந்து ஆஹ் அந்த செங்கன் மாலிடம் புகலிடமா போயிடுறாங்கன்னா அவர் அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப வந்து நீங்க சொன்ன பொருள் கூட நல்லா இருக்கு.
நல்லது ஜி.
நல்லது. வேற எதுவும் கேட்கணுமா, பேசணுமா?
ஜி, ஆண்டுங்கிறத ஆட்சி செய்துன்னு எடுத்துக்கலாம்ல?
ஆஹ் ஆண்டுன்னா ஆட்சி செய்துன்னு எடுத்துக்கலாம். அளப்பாருங்காலம் ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆமா, ஆண்டு ஆண்டுன்னா வருஷம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆட்சி செய்துன்னு வினையெச்சமாவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஈண்டு ஆண்டுன்னு ரெண்டு சொற்கள் இருக்கு. ஈண்டுன்னா பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம், ஆண்டுன்னா அவ்விடம்னு அர்த்தம். அப்படியும் எடுத்துக்கலாம். இது வந்து செங்கல்மான் பிறந்து ஆண்டு அளப்பெரும் காலம் வீற்றிருந்தன் என்றால் அப்படின்றதுனால செங்கண்மால் பிறந்து அங்கே அளப்பெரும் காலம் வீற்றிருந்தான் அப்படின்ற பொருளை நான் எடுத்துக்கிட்டேன். செங்கண்மான் பிறந்து ஆட்சி செய்து அளப்பெரும் காலம் வீற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, அதுவும் சரியா பொருந்தி வருது.
நன்றி ஜி.
நன்றி நன்றி நன்றி. வேற எதுவும் கேட்கணுமா, சொல்லணுமா? எதுவும் இல்லைன்னா ஆ எதுவும் இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதான் ஜி.
நான் எப்பவுமே சொல்றதுதான், வந்து இதுல வந்து கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் என்னோட நன்றி. ஏன்னா இது ஒரு இனிமையான அனுபவம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கும் அப்படியே இருக்கும்னு நம்புறேன். தவறாம நாளைக்கும் வந்து கலந்துக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். மங்களம் பாஸ் பாடி நிறைவு பண்ணிடலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தேய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மேடம் நிறைவு பண்ணிக்கலாமா?